Bathroom cleaning. ஹோட்டலுக்கு வரும் விருந்தினர்கள் எப்போதும் தங்கள் அறையில் இருக்கும் பாத்ரூமை கவனிப்பார்கள். சுத்தமான நேர்த்தியான பாத்ரூம் ஹோட்டலுக்கு மேலும் அழகூட்டுகிறது. அதனால்தான் பாத்ரூமை எவ்வாறு சுத்தம் செய்வது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதற்கு தேவையான பொருட்கள்: சேம்பர் மெய்ட்ஸ் ட்ராலி, கையுறைகள், டஸ்டர், கேடி, ஸ்ப்ரே பாட்டிலில் உள்ள டாஸ்கி R1 ரசாயனம், டாஸ்கி R2 ரசாயனம், டாஸ்கி R3 ரசாயனம், டாஸ்கி R6 ரசாயனம், டாஸ்கி R7 ரசாயனம், ஸ்க்ரப்பிங் பேட், பாத்ரூம் பொருட்கள், WC brush, wet mop அல்லது வைப்பர். இந்த விஷயங்களை கவனத்தில் கொள்ளவும். சுத்தம் செய்யும்போது இரண்டு கைகளிலும் கையுறைகள் அணிய வேண்டியது அவசியம். கெமிக்கலையும் தண்ணீரையும் சரியான அளவு விகிதத்தில் கலந்து கொள்ளவும். மாப்பை உபயோகப்படுத்தும் போது தரையில் இருக்கும் வேறு எந்த பொருளின் மீதும் இடிக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். சுத்தம் செய்யும்போது எஸ் என்ற எழுத்தின் வடிவில் துடைக்கவும். மேலிருந்து கீழ்நோக்கி துடைக்க வேண்டும். பாத்ரூமை சுத்தம் செய்யும் முறை பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். கேடி என்பது சுத்தம் செய்வதற்கு தேவையான பொருட்களை வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு வகையான ட்ரே. பாத்ரூமிற்கு டிராலியில் கேடியை வைத்து எடுத்து செல்லவும். பிறகு குப்பை தொட்டியில் இருந்து கார்பேஜ் பையை அகற்றிவிட்டு தரையில் கிடக்கும் குப்பைகள், உபயோகப்படுத்திய பொருட்கள், பெட்டிகள் போன்றவற்றை எடுத்து அதனை டிராலியில் இருக்கும் கார்பேஜ் பையில் போடவும். குப்பை தொட்டியில் ஒரு புதிய கார்பேஜ் பையை வைக்கவும். இப்போது நாம் WC எனும் வாட்டர் குளோசெட்டை சுத்தப்படுத்தப் போகிறோம். இதற்கு சுவிட்சை இதுபோல் அழுத்தி WC தண்ணீரை முதலில் ஃப்ளஷ் செய்ய வேண்டும். இப்போது இரண்டு கைகளிலும் கையுறைகள் அணியவும். இது உங்கள் கைகளை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக் கொள்ளும். ஹார்பிக் அல்லது டாஸ்கி R6 கெமிக்கலை WC பவுலில் ஊற்றவும். இது பவுலில் ஒரே அளவிலான லேயரை உருவாக்க வேண்டும். சிறிது நேரம் அப்படியே விட்டுவிடவும்.
WCயின் மேல் பகுதியிலும் அதன் மூடியிலும் சொல்யூஷனை தெளித்து சிறிது நேரம் அப்படியே விட்டுவிடவும். ஒரு சுத்தமான டஸ்டர் மீது சிறிது டாஸ்கி R3 சொல்யூஷனை தெளித்து இதைப்போல் உங்கள் கையால் ஆங்கில எழுத்தான S வடிவில் ஸ்க்ரப் செய்யத் தொடங்கவும். கண்ணாடி மீது எந்த வகையான கரையோ கசடோ இல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். இப்போது நாம் வேனிட்டி கவுண்டரை சுத்தம் செய்வோம். இதற்கு வேனிட்டி கவுண்டரில் இருக்கும் பொருட்களை எடுத்து வேறு இடத்தில் வைக்கவும். வேனிட்டி கவுண்டரிலும் வாஷ் பேஷனிலும் டாஸ்கி R2 சொல்யூஷனை தெளித்து அதனை சிறிது நேரம் அப்படியே விட்டுவிடவும். இப்போது கண்ணாடியை சுத்தம் செய்யும் நேரம். அறையில் இருக்கும் கண்ணாடி மீது டாஸ்கி R3 சொல்யூஷனை தெளித்து அதனை ஒரு ஸ்கியூஜி உதவியுடன் இவ்வாறு தேய்க்கவும். பிறகு மற்றொரு பக்கத்திலிருந்து கண்ணாடியை இவ்வாறு சுத்தம் செய்யவும். ஒரு உலர்ந்த டஸ்டரை எடுத்து கண்ணாடியை இதுபோல் துடைத்து அதில் இருக்கும் ஈரத்தை எடுக்கவும். அதேபோல் கண்ணாடியின் மறுபக்கத்தையும் சுத்தம் செய்யவும். மேலிருந்து கீழாக எஸ் என்ற ஆங்கில எழுத்தின் வடிவில் சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். டாஸ்கி R1 சொல்யூஷனை அனைத்து குழாய்கள், ஃபாசெட்கள் மற்றும் பைப்புகளின் மீது தெளிக்கவும். ஒரு ஸ்க்ரப்பிங் பேட் வைத்து அவற்றை ஸ்க்ரப் செய்யவும். பிறகு அவற்றை உலர்ந்த டஸ்டர் கொண்டு துடைத்து ஈரமில்லாமல் பார்த்து கொள்ளவும்.
விருந்தினர்கள் பயன்படுத்தும் இந்த பகுதிகள் அனைத்தும் ஈரமில்லாமல் இருப்பது மிகவும் முக்கியம். டாஸ்கி R1 சொல்யூஷனை குழாய்கள், ஃபாசெட்கள், பைப்புகள் மற்றும் பாத்டப்பின் கைப்பிடிகள் ஆகியவற்றில் தெளிக்கவும். சொல்யூஷன் தெளிக்கப்பட்டிருக்கும் பகுதிகளை ஸ்க்ரப்பிங் பேட் பயன்படுத்தி ஸ்க்ரப் செய்யவும். பாத்டப்பை சுற்றியும் அதன் உள்ளேயும் தண்ணீரை ஊற்றவும். உலர்ந்த டஸ்டரை பயன்படுத்தி குழாய், பைப் மற்றும் பாத்டப்பின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் இருக்கும் ஈரத்தை துடைக்கவும். குளியலறை சுவர்களை சுத்தம் செய்ய டஸ்டர் மீது டாஸ்கி R2 சொல்யூஷனை தெளித்து லெட்டர் S எழுத்து வடிவில் மேலிருந்து கீழாக சுத்தம் செய்யவும். இது பாத்ரூம் டைல்ஸை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவும். வேனிட்டி கவுண்டரை சுத்தம் செய்ய கவுண்டரையும் பேசினையும் ஸ்க்ரப்பிங் பேட் வைத்து ஸ்க்ரப் செய்ய வேண்டும். பிறகு பேசின் மற்றும் கவுண்டர் மீது இருக்கும் ஈரத்தை உலர்வான டஸ்டரால் துடைக்க வேண்டும். இப்போது WC பவுலை சுத்தம் செய்ய வேண்டிய நேரம். பவுலை சுற்றி WC பிரஷை தேய்த்து ஹார்பிக் அல்லது டாஸ்கி R6 கெமிக்கலை ஒவ்வொரு மூலையிலும் தேய்க்க வேண்டும். பவுலின் மேற்புறத்தையும் தண்ணீர் இன்லெட்டையும் நன்றாக சுத்தம் செய்யவும். பவுலை சரியான முறையில் சுத்தம் செய்வது பாத்ரூம் கிளீனிங்கில் ஒரு முக்கியமான பகுதி. பிறகு பவுலில் இருக்கும் சொல்யூஷனை முழுமையாக வெளியேற்ற ஃப்ளஷ் செய்ய வேண்டும். பவுலின் வெளிப்பக்கம், ஃப்ளஷ் டேங்க் மற்றும் 2 WC மூடிகள் ஆகியவற்றை ட்ரை டஸ்டரை வைத்து துடைத்து எடுக்கவும். இன்னொரு முறை ஃப்ளஷ் செய்யவும்.
ஒரு பக்கெட்டில் சிறிது தண்ணீரை எடுத்து அதனை பாத்ரூம் தரை மீது ஊற்றவும். பிறகு கூடுதல் தண்ணீரை வைப்பர் மூலம் டிரைனேஜ் நோக்கி தள்ளி வெளியேற்றவும். இந்த தண்ணீருடன் அதிக அளவிலான அழுக்குகளும் வெளியேறிவிடும். இப்போது வெட் மாப் வைத்து பாத்ரூம் தரையை துடைக்க வேண்டும். தரையின் ஒவ்வொரு மூலையையும் மாப் கொண்டு தேய்க்க வேண்டியது அவசியம். இதன் மூலம் தேங்கிய தண்ணீரும் அழுக்குகளும் வெளியேறிவிடும். பின் தரையை காயவிடவும். இந்த முறையில் முழு பாத்ரூமை சுத்தப்படுத்திய பிறகு ஹோட்டலின் வழிகாட்டுதலின்படி தேவையான அனைத்து டாய்லெட்டரிகளையும் பிற பொருட்களையும் அந்தந்த இடத்தில் வைக்கவும். டவல் ஸ்டாண்டில் 2 குளியல் துண்டுகளை வைக்கவும். கீழ்கம்பியில் 2 கைத்துண்டுகளை இவ்வாறு தொங்கவிடவும். பாத்ரோபை ஹேங்கர் மீது இவ்வாறு தொங்கவிட்டு அந்த ஹேங்கரை கதவின் மீது இருக்கும் கொக்கியில் இவ்வாறு மாட்டவும். பாத்ரோபை வைக்க பல்வேறு வழிகள் உள்ளன. இங்கு நாம் பாத்ரோபின் பெல்ட்டை இப்படி இறுக்கமாக கட்டியிருக்கிறோம். கதவில் இடிக்காதவாறு அதன் கையின் ஒரு பகுதியை உட்புறமாக மடக்கி வைக்கவும். டிராலியில் இருந்து அனைத்து பொருட்களை எடுக்கவும். இதில் உள்ள பொருட்கள்: ஒரு ஷவர் கேப், ஒரு ஃபார் your kit, ஒரு சீப்பு, ஒரு ஷாம்பு, ஒரு பாத் ஜெல், ஒரு டால்கம் பவுடர், ஒரு மாய்ஸ்சரைசர், ஒரு டென்டல் கிட், ஒரு ஷேவிங் கிட், ஒரு லூஃபா. ஹோட்டலின் அறிவுறுத்தலின்படி பாத்ரூம் பொருட்களை வேனிட்டி கவுண்டரில் அழகாக அடுக்கி வைக்கவும். சோப்பை சோப் டிஷ்ஷில் வைக்கவும். வேனிட்டி கவுண்டரின் இடது பக்கத்தில் டிஷ்யூ பாக்ஸை வைக்கவும். டிஷ்யூவை முதலில் இவ்வாறு வி போல் மடக்க வேண்டும்.
டாய்லெட் டிஷ்யூ பேப்பர் ரோலை இதே போன்று ஹோல்டரில் செருகவும். அதை பயன்படுத்தும் முனையில் வி மடிப்பை உருவாக்கவும். ஒரு ஷவர் ஜெல், ஒரு கண்டிஷனர், ஒரு ஷாம்பு மற்றும் ஒரு பாத் சோப் ஆகியவற்றை சவருக்கு அருகில் இருக்கும் ரேக் மீது வைக்கவும். இந்த முறையில் பாத்ரூமை சுத்தம் செய்தால் உங்கள் விருந்தினர்களும் மகிழ்ச்சி அடைவர். உங்களின் மேற்பார்வையாளரும் உங்களை பாராட்டுவார். அதனால் இதை இப்போதே பயிற்சி செய்யத் தொடங்குங்கள்.